இங்கே ஒரு நண்பர் இருக்கிறார், அவரை கேட்போம்.
அங்க பாருங்க, ராக்கெட் போகுது.
எங்க ராக்கெட் எங்க போகுது? ஓ, ராக்கெட்டா? ஐயோ, ராக்கெட் இல்ல அது. எனக்கு பயமா இருக்கு. ராக்கெட்னு சொன்ன உடனே யுத்தம் நடக்குது அதுன்னு நினைச்சேன்.
ஏரோப்ளேன்.
அது ராக்கெட் இல்லை, அது பயணிகள் விமானம். சரி, நமக்கு இன்னைக்கு பள்ளியில் படிக்கிற ஒரு கதை சொல்லலாமா? ஆ.
Today's thought.
ஆ, சொல்லு.
Smile is the electricity and life is a battery.
Oh.
Whenever smile, a battery gets charged and beautiful day is activated. So keep smiling. By Dr. APJ Abdul Kalam. Thank you.
அவ்வளோதானா? எனக்கு நீ நாலு எழுத்து இங்கிலீஷ் படிச்சிருக்க, எனக்கு இங்கிலீஷ் ஒன்றும் தெரியாது பிள்ளை. தமிழில் பேசுவியா கொஞ்சம்? அப்துல் கலாமை பற்றி பேசுனியா?
ஆ?
அப்துல் கலாமை பற்றி பேசுனியா? அப்துல் கலாம்.
அப்துல் கலாமா?
ஆ. ஆ, சரி. ஆமாம்.
ஆமா.
ஆமாம். சரி, எத்தனாவது படிக்க?
நான் ஸ்கூலா?
ஆ, யூகேஜியா?
யூகேஜி.
ஆ, சரி. அப்போ யூகேஜிலே நீ இங்கிலீஷ் படிச்சாச்சு பாத்தியா? நாங்கள் எல்லாம் தலை தட்டு வரை படிச்சவரை எங்களுக்கு இங்கிலீஷே தெரியல. சரி, தமிழில் ஒரு பாட்டு பாடலாமா? ஔவையார் கதை தெரியுமா?
ஔவையார்?
ஔவையார். ஔவையார் கதை தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா? பின்ன யார் கதை தெரியும்? பாட்டி கதை தெரியுமா? பாட்டி தாத்தா கதை தெரியுமா? ஆ.
என்ன சொல்லுங்க?
ஆ. ஓ, உருளைக்கிழங்கு பாட்டு தெரியுமா? சரி, அந்த உருளைக்கிழங்கு பாட்டை வந்து போடு பார்ப்போம்.
உருளைக்கிழங்கு பாட்டு, கொழுக்கட்டை பாட்டு ரெண்டு படிச்சு.
ஓ, ரெண்டையும் படிச்சு விட்டுரு பார்ப்போம்.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி.
ஆ.
இங்க பாரு, தள்ளி வா, தள்ளி வா, தள்ளி வா.
ஆ.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடைக்குள்ள தூங்க போச்சு.
ஆ.
கத்திரிக்காய் அடி அழுதிடுச்சு.
ஆ.
அம்மா வந்து கொஞ்சினதும் சிரிச்சிருச்சு.
ஆ.
கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேகல?
ஆ.
அடுப்பு எரியல நான் வேகல.
ஆ.
அடுப்பே அடுப்பே ஏன் எரியல?
ஆ.
மழை பெஞ்சிச்சு நான் எரியல.
ஆ.
மழையே மழையே ஏன் பெஞ்ச?
ஆ.
புல்லு வளர நான் பெஞ்சேன். புல்லே புல்லே ஏன் வளர்ந்த? மாடு தின்ன நான் வளர்ந்த. மாடே மாடே ஏன் தின்ன? பால் சுவைக்க நான் தின்ன. பாலே பாலே ஏன் சுவந்த? குழந்த அழுதுச்சு நான் சுவந்தேன். குழந்த குழந்த ஏன் அழுத? எறும்பு கடிச்சிச்சு நான் அழுதேன். எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச? அவன் பொந்துக்குள்ள கை விட்டா, அவன் கால் விட்டா நான் சும்மா இருப்பேனா?
ஓ, அதனால இல்லையா?
ஆ.
சரி சரி, கதை சிறப்பு. பிறகு
அவ்வளோதான்.
சினிமா பாப்பியா?
ஆ?
சினிமா எல்லாம் பாப்பியா டிவியில்?
டிவியில்
விஜய் படம் பாப்பியா?
விஜய் படமா?
ஆமா.
நான் ஒரே பொம்மை படம் தான் பார்ப்பேன்.
ஓ, பொம்மை படமா?
ஆமா.
அப்ப பொம்மை படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடலாமா?
இல்ல.
ஆ? கார்ட்டூன் படமா?
கார்ட்டூன் படம் இல்ல, சிக்கின் சர்க்கஸ்.
ஆ, சரி, எது?
சிக்கின் சர்க்கஸ்.
சரி, அதுல இருந்து ஒரு பாட்டு பாடலாமா?
எப்படின்னு தெரியாது.
ஒரு பாட்டு, ஒரு கதை தெரியாதா? சரி, இனி வரும்போது நிறைய கதையெல்லாம் சொல்லணும் என்ன? சரி, இப்படி சொல்லு ஒரு டாட்டா.
டாட்டா.
ஓகே, வெற்றி உண்டாகட்டும்.